Welcome to my channel, my subscribers, thank you. This video sponsored by SBO Digital Marketing. Join SBO Digital Marketing work from home opportunity, mobile based part-time job, perfect for student, homemakers and job seekers. Use your free time to earn. No fixed hours, work at yours, just share and publish content. Simple tasks, no selling or no referral. Have a Facebook, Instagram, YouTube channel. You have already eligible. Earn daily income with the instant payout. Start from day one. Send your name and qualification. 99941 04160. Tamil Nadu based company.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
மை சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. யூடியூப் சம்பிரதாயம். இரும்பை நன்கு காய வைத்து சூடேற்றிய பிறகு அடித்தால் சரியாக வரும். அதுபோல நல்ல தருணம் பார்த்து செய்யும் செயல் வெற்றி அடையும். வாங்க பார்க்கலாம். கடல் மீன் பிடிக்க செல்கிற மீனவர்கள் தரைக்காற்று கடலை நோக்கி வீசுகின்ற இரவு நேரத்தில் மீன் பிடிக்க செல்கிறார்கள். கடல் காற்று பூமியை நோக்கி வீசும் பகல் நேரத்தில் கடற்கரைக்கு திரும்புகிறார்கள். காற்று வீசுகின்ற திசையில்தான் பாய்மரத்தை செலுத்த முடியும் என்பதால் இப்படி செய்கிறார்கள். காற்று சாதகமாக வீசுகின்ற திசையை கணித்து இரவு நேரங்களில் இப்படி செய்கிறார்கள். எந்த காரியத்தையும் தக்க தருணம் அறிந்து செய்கின்ற போதுதான் வெற்றி சுலபமாகிறது. இரும்பு சூடேற்றிய நிலையில் அதை அடித்து சரி செய்ய வேண்டும் என்று ஆங்கிலத்தில் ஒரு வாசகம் உண்டு. நாம் விரும்புகின்ற போது காற்று வீச வேண்டும் என்று எதிர்பார்க்க முடியாது. அதனால் காற்று வீசுகின்ற போதுதான் நம்முடைய காரியத்தை சகித்து கொள்ள வேண்டும். வாழ்க்கையில் மனிதர்கள் முன்னேறுவதற்கு தேவையான ஒரு வாசகத்தையும் நம் முன்னோர்கள் உருவாக்கி கொடுத்துள்ளார்கள். அதுதான் காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் என்கிற வாசகமாகும். சாதாரணமாக களத்து மேட்டு அனுபவத்தை வைத்து சொல்லப்பட்டுள்ள இந்த வாசகம் மிக பெரிய வாழ்க்கை உண்மையினை போதிக்கின்றன வாசகமாக அமைந்திருக்கிறது. வாய்ப்பு வரும்போது அதை பயன்படுத்திக்கொள் என்கிறது இந்த வாசகம். இதனை புரிந்து கொண்டு நாம் செயல்பட்டாலே வெற்றியின் வாசலை தொட்டு விடலாம். களத்து மேட்டில் நெல் இருந்தால் நல்ல உழவன் காற்றின் வருகைக்காக காத்திருக்கிறான். சோம்பேறி உழவன் காற்றை தவறவிட்ட பிறகு கை பிசைந்து நிற்கிறான். அடுக்கடுக்காக சந்தர்ப்பங்கள் வந்து போகின்றன. அவற்றை சரியாக பயன்படுத்தி கொள்கிறான். சந்தர்ப்பங்களை தவற விடுபவன் தோல்வி அடைவதோடு அடுத்த வாய்ப்புக்காக கிடைக்காதா என்று ஏங்கி தவிக்கிறான். இன்று எனக்கு, உனக்கு, நாளை வேறொருவருக்கு, மறுநாள் வேறொருவருக்கு என்று சந்தர்ப்பங்கள் மாறிக்கொண்டேதான் இருக்கும். நாம் அதை சரியாக பயன்படுத்தி கொண்டு முன்னேற வேண்டும். நல்ல வாய்ப்புகளை நாம் உருவாக்க வேண்டும். நமது ஆற்றலை வெளிப்படுத்தும் கருவியாக நாம் மாற்றிக்கொள்ள வேண்டும். நாம் வெற்றி பெறுவதற்கு திறமை வேண்டும். அதை வெளிப்படுத்தும் முறையை நன்கு அறிந்து வைத்திருக்க வேண்டும். அப்போதுதான் சந்தர்ப்பம் நமக்கு சாதகமாக வளர்ந்து கொடுக்கும். ஆகவே சிறு துரும்பும் பல்லுக்கு குத்த உதவும் என்பது போல நமக்கு சிறிய ஒரு வாய்ப்பு கிடைத்தாலும் அதை தவறவிடாமல் மனதார ஏற்று நம்முடைய உழைப்பை முழு மூச்சில் செலுத்தி காரியத்தில் இறங்கினால் அதற்கு அடுத்து பெரிய வாய்ப்பு நாம் தேடாமலேயே நம்மை தேடி வரும் என்பது நிச்சயமான உண்மை. கடலில் மீன்பிடிக்க செல்கிற மீனவர்கள் தரைக்காற்று கடலை நோக்கி வீசுகின்ற இரவு நேரத்தில் மீன்பிடிக்க செல்கிறார்கள். கடல் காற்று பூமியை நோக்கி வீசும் பகல் நேரத்தில் கடற்கரைக்கு திரும்புகிறார்கள். காற்று வீசுகின்ற திசையில்தான் பாய்மரத்தை செலுத்த முடியும் என்பதால் இப்படி செய்கிறார்கள். நாம் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.